படிக்கிட்டு அத்தனை வணக்கம் இந்த பாப்பா பாரு நீயே வந்து வா.
అయ్యా చేయి వేశారు, బాగా ఆయిల్ వేసి బాగా ఉంటుంది. ఇప్పుడు పర్వాలేదు, నేను నడుస్తాను, బెడ్ లేకుండా నేను నడుస్తాను.
ஹாஸ்பிட்டல்லாம் முன்னாடி போயிருக்கீங்க?
ஓ நீ கேட்டு போயா சீக்கிரம்
హాస్పిటల్ వెళ్ళాను, గవర్నమెంట్ హాస్పిటల్, ప్రైవేట్ అన్ని చూసాను.
அவ கூட கணக்கு சொன்ன அவரை
అప్పుడు కూడా నాకు సెట్ అవ్వలేదు.
இப்போ பரவாயில்ல.
ఇప్పుడు పర్వాలేదు, నేను ఇంజక్షన్ వేస్తున్నాను, ఇప్పుడు పర్వాలేదు. Thank you.
வண்டியாப்பா
இந்த சைடு வாங்க, இந்த சைடு.
வாங்கி வரேன் பாப்பா.
இல்ல இல்ல, ஐயா கூப்பிட்டாரு, கணக்கு கேட்டேன்.
நான் தான் கூப்பிட்டுட்டேன் பாப்பா. என் தாப்பனாவே கொஞ்ச நேரம் மட்டும் மாசத்துல நான் நான் குத்திட்டு போய் நெஞ்சு கொடுத்து குத்தி போய் நேரம் மட்டும் ஆகிடும் பில்லி நல்லா பாஞ்சு நல்லா ஓடியாப்பா.
நானும்
அதை கையை கொஞ்சம் பண்ணி கொடுத்தாரு.
கணக்கு
ஏ பாப்பா
ஆஃப் பண்ணிட்டேன். ம்.
மாட்டியாப்பா?
இடத்துல கொடுத்தேன்.
கார்த்திகை மாதம் சொல்லி கார்த்திகை மாதம் முன்ன முடிக்கணும்னு சொல்லுவீங்க.
என் காட்சிக்குள்ள உனக்கு முடியணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா
நீ அப்ப ஏன் சொல்ல நீ கேட்கணும்ல?
ஆமாய்யா,
எவன் எவனோ சொன்னான்னு எவன் எவன் சட்டத்துக்கோ நீ போறியா? அப்ப என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
ஆமா தப்பு தான். நம்பிக்கை அல்ல, அது ஐயா தான் இங்கே ஐயா தான் போகணும் வேற ஒண்ணு.
நீ அடுத்தவன் சட்டத்தை கேட்டுக்கிட்டு நீ அலையுதல்ல.
சரி சரியா,
நான் உனக்கு என்ன சட்டம் கொடுத்தேன்?
கார்த்திகை மாதம் முன்ன முடியும் நீங்க.
என் காட்சிக்குள்ள உனக்கு முடிச்சு தாரேன்னு இருக்கோம்ல.
ஆமாய்யா,
என்னைய மட்டும் கடைப்புடின்னு சொல்லியிருக்கோம்ல. நான் என்னை நம்பி உள்ள வா, சரியா?
சரி, அப்போ கடைப்பிடிக்கிறேன் உங்களை. சரி வரியா? சரியா வரியா?
ஆ, நீ எவங்கிட்டும் போய் சட்டம் இங்கன்னு இல்ல, நீ எந்த இடத்துக்கு போனாலும் நான் உள்ள இருக்கோம்ல.
நான் இங்கேயே வ நான் இங்கேயே வரியா? ஆ ஆமாய்யா, சரியா,
என்ன கடைப்பிடி நீ? நீ அவன் அதை சொல்றான் இவன் இதை சொல்றான்ட்டு இது பண்ணாத, தேவையில்லாத வேலை.
சரி தேவையில்லை. சரி சரியா சரியா.
நீ உன் பணத்தை நீ செலவு பண்ண போய் செலவு பண்ணு.
இல்லையா, பூ அலங்காரம் பண்ணு சொன்னாரு, பண்ண மறு வாரம் போன நீ கேட்கலையா?
நான் உன்ட்ட கேட்டனா?
அங்க கேட்டாங்க, அங்க உங்களை போல வந்து சொன்னாங்க, அதுதான் கூட.
நான் கேட்டேனா உன்ட? உனக்கு நான் என்ன சொன்னேன்?
ஆமா ஆமாய்யா, நான் மனசு
எனக்கு என்ன சொன்னேனா? என் காட்சி எப்ப நடக்கும் அப்போ உனக்கு நடக்கும்னு தானே சொல்லியிருக்கேன்.
ஆமாய்யா, இன்னும் உங்களை உங்களை போல நாங்கள் ஐயா சொல்ற நம்பிட்டேன் நாங்க.
நீ எப்படி எனக்கிட்ட கேட்காம நீ போய் செய்யலாம்?
வேற இல்லையா?
அந்த இடத்துல நானே மதிக்காம இவ்வளவு நாள் வராம தானே இருக்கேன்.
ஆமா தெரியும் தெரியும், எனக்கு தெரியும்.
நீ என் கோட்டைக்குள்ள தானே வந்த?
ஆமாய்யா தெரியும்.
என் கோட்டையில உனக்கு வாக்கு சொல்றோம்ல.
உங்க கோட்டையில எனக்கு வாக்கு பத்திரியா?
நீ அப்ப என் கோட்டையில வந்து நீ கேட்டுக்க வேண்டியதானே?
ஆமா ஆமாய்யா, சரியா சரி.
என்னை அப்படி கேட்காங்க, என்னைய சொல்றாங்க, நான் சேட்டாவா சேண்டமான்னு நீ என்ன கேட்கணும்ல?
அதான் என் தொப்பாயிடுச்சு, அதான் என் தொப்பாயிடுச்சு எங்களுக்கு, அதான் என் தொப்பாயிடுச்சு தொப்ப.
உனக்கு வாக்கு தந்தது யாரு? உனக்கு வாக்கு தந்தது யாரு? வாக்கு தந்தது யாரு?
நீங்க தான் ஐயா, நீங்க தான் உங்க உங்க கோட்டையில தான் எனக்கு வாக்கு கொடுத்தீங்க
என்
எங்க
ஐயா.
எப்படி மாட்டோம்ப்பா?
இது போல நாங்கள் ஐயா, நாங்கள் அதை அந்த இதில் போய் வரம் பார்க்குறோம். அந்த இடத்துல முடிச்சு கொடுங்க. வார வாரம் போகிறோம், அதை எங்களுக்கு முடிச்சு கொடுங்க, நல்ல பொண்ணாக முடிச்சு கொடுங்க.
நீ எங்க போனாலும் உனக்கு அமையாதுப்பா, சரியா?
ஆ வேற
தானா உன்னை தேடி வரணும், சரியா?
அப்படியாயா? ஆ
தானா உன்னை தேடி வரும்.
எப்படி எப்படி எங்கள் வீட்டுக்கு வரை வரும்?
நான் அமைச்சு தருவேன் உனக்கு.
சரி, இப்போ நம்பிக்கை இருக்கா வீட்டில்?
உன்னை நம்பி நான் என்ன சொன்னேன்? என் காட்சி போல உனக்கு முடிக்க வைக்கன்னு தானே சொல்லியிருக்கேன்.
ஆமாயா ஆமாயா ஆமாயா. அப்போ நாங்கள் அலைய வேணாம்.
அலையாண்டா, சரியா?
சரியா, ஓகேயா, சரி சரியா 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 சரி, அது போறியா போறியா போறியா.
உன்னை தேடி உனக்கு நானா வர வைக்கேன். நீ கவலைப்படாம இரு.
சரியா, அதான் மனசு கஷ்டப்படுது.
மனசு பசங்க.
நீ அவங்க அந்த பதில அதை சொன்னாங்க, இந்த பதில இதை சொன்னாங்கன்னு நீ அலையாத. உன்னை பணம் இருந்தா நீ அலை, அதை பத்தி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
இல்லையா?
சரியா?
அங்க ஐயா வர்றாரு, இங்க ஐயா வர்றாருன்னு நம்பிட்டோம். சரியா?
நான் வந்து என்ன வாக்கு கொடுத்தேன்னா அதே வாக்கு உனக்கு எல்லா இடத்துலயும் நடக்கும்.
சரி, சரி சரி, அது போறியா?
சரியா?
எனக்கு அது போறியா? எனக்கு அது போறியா? எனக்கு
நீ ஃபர்ஸ்ட் யார தேடி எந்த கோட்டைக்குள்ள வந்த?
உங்க கோட்டை தான் வந்தேன். உங்க கோட்டை தான் வந்தேன்.
என் கோட்டைக்குள்ள தானே வந்த? என் கோட்டையில உனக்கு ஒண்ணுமே க- நடந்ததா இல்லையா?
உங்க கோட்டையில வந்து எங்களுக்கு விடுதலையா குத்துக்கிறீங்க நீங்க.
விடுதலை கொடுத்தோம்ல.
ஆமாயா.
அப்ப ஏன் என்ன நம்பாம இன்னொருத்தண்ட போய் நீ சட்டம் கேட்ட?
ஏதோ ஐயா நம்பி போனா வந்தா ஐயா சொல்றான்னு நம்பிட்டேன்.
அவன் சட்டத்தை கேட்டா நீ பணம் செலவு பண்ணியா இப்போ?
ஆமாயா, எனக்கு ரெண்டாயிரம் செலவு தான்.
என்ன நம்பி வந்த ஒரு ரூபாய் செலவு இழுத்து விட்டேனா உனக்கு?
பத்து நிமிஷம் செலவு உங்ககிட்ட வந்து எனக்கு செலவுலாம் ஒண்ணும் இல்லையா? நல்லா வச்சுக்கிறீங்க, எந்த குறையும் இல்லை எனக்கு. நல்லா வச்சுக்கிறீங்க போறியா? நல்லா பசங்க நல்லா வேலை கொடுங்க.
நீ இப்ப பண்ண தப்பு இல்ல, எனக்கு அலங்காரம் கேட்டானோ தப்பு கிடையாது. அதே உனக்கு நல்ல நடந்து நீ பண்ணு.
சரியா?
சரியா?
சரியா.
உனக்கு நல்ல நடக்காம நீ எந்த கோட்டையிலயும் எதுவும் பண்ண தேவையில்ல.
சரியா சரியா சரியா.
சரியா? உனக்கு நான் நல்லது எப்போ நடத்தி வைக்கேன்.
சரி.
என் காட்சிக்குள்ள உனக்கு நடக்கும்னு சொல்லியிருக்கேன்.
சரியா?
என் காட்சிக்குள்ள உனக்கு நடந்ததுக்கு அப்புறம் நீ எதா இருந்தாலும் எந்த கோட்டையில உனக்கு கேட்டாலும் அந்த வாக்கை என் பிள்ளைக்கு நடக்கட்டும்.
சரி. சரியா.
நடந்ததுக்கு அப்புறம் தான் நான் செய்வேன்னு நீ சொல்லு.
சரியா?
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 இன்னைக்கு கொடுத்த வாக்கு தான் உனக்கு.
கேளு.
எந்த கோட்டையில எப்படி போனாலும் சரி.
நல்லா எனக்கு வேலைங்களாம் நல்லா போகுது. ஆமாம் ஆமாம்.
நாமும் அங்கே போயிடுச்சு.
இதா ஐயா.
அவங்களே வீட்டுக்கு வராங்க.
ஏமாந்துட்டு போறதா இருந்தா போ, எங்கனாலும் தேடி.
சரி.
சரியா?
ஐயா வாங்க.
நீ ஏமாறினா உனக்கு நல்ல வாழ்க்கை வேண்டாம்னா எங்கனாலும் நீ போ. உன்னால பணம் செலவு பண்ணா பண்ணிக்கோ. சரியா? நான் உனக்கு என்ன வாக்கு கொடுத்தேன்?
ஐயா நான்
உனக்கு என்ன வாக்கு கொடுத்துருக்கேன் அதை சொல்லு.
அதான் கார்த்திகை மாசமா முடியும் ஐயா.
கார்த்திகை மாசம் முடியும்.
நான் என் காட்சிக்குள்ள உனக்கு நடக்கும் தானே சொன்னேன்.
ஆமாய்யா.
உனக்கே அது அர்ஜென்ட் அர்ஜென்ட் பட்டு நீ ஏன் ஒவ்வொரு கோட்டைக்குள்ளே போயிட்டு ஒவ்வொன்னா கேட்க?
சரியா?
சரி சரி சரியா?
ஆ?
தப்புதான்.
கொஞ்சம் பொறுமையா இரு. உனக்கு படி ஒண்ணு பெரிய படியா வருது.
சரியா?
சரியா?
சரியா.
கொஞ்சம் பொறுத்திரு.
சரியா?
ஆ? நான் அந்த படி அமைக்க என் காட்சிக்குள்ள உனக்கு நல்லது வரும்.
சரியா.
உன்னை தேடி வரும்.
சரி, போறியா?
தேடி வர வாய்ப்பு நீ. ஆமா, அங்கங்க போறது அடுத்தவங்க மூலியமா போறது வேண்டாம்.
சரி
சரியா? அது கெட்டதா தான் காட்டுது, நல்லதை காட்டல எனக்கு.
சரியா? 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 சரியா?
சரியா?
சரியா?
கொஞ்சம் பொறுமையா இரு.
சரியா?
ஆ?
சரியா?
நீ எங்கேயும் அலையாண்டா.
சரியா?
உன்னை தேடி உன் வீட்டு பக்கத்துல இருந்து கூட உனக்கு வரும்.
சரியா. சரியா?
அமையும்.
சரியா?
சரியா?
சரியா? சரியா?
அதனால நீ எங்கேயும் தேடி அலையாத.
சரியா? சரியா?
நல்லா வேலைகளை போட்டு கொடுங்க ஐயா பசங்களுக்கு.
அதம்பா ஒரு படி அவனுக்கு தாரேன்னு சொல்லிட்டோம்லப்ப.
சரியா? சரியா? சரியா?
ஒரு படி தாரேன்னு சொல்லியிருக்கேன்.
சரியா?
இதுக்கு மேல நான் என்ன செய்யணும் உனக்கு?
இல்ல இல்ல, அது ஒண்ணு
நீ என்னை நம்பி வந்த என் கோட்டைக்குள்ள இதுவரை நான் என் பிள்ளைய விட்டுருக்கேனா?
இது வரைக்கும் ஆமாய்யா, இல்லையா?
காப்பாத்தி சரி எனக்கு.
என் பிள்ளைய இதுவரை ஏதாவது கஷ்டம் கொடுத்துருக்கானா?
இல்லையா, இல்லையா?
அவனை?
ஆமா, காப்பாத்தி வச்சுக்கிறேன்.
என்னை நம்பி வந்தவரை நல்லா தானே
நல்லாதான் இருக்குது, எந்த குறை
எதுவும்
ஆ? நீ என்னை விட்டு நீ வேற இடம் போறனாலதான் இதாகுது.
ஆ, சரி சரி, நான் எங்க போக மாட்டேன். இந்த கோட்டைக்கே வரேன்.
உனக்கு ஏதாவது ஒண்ணுனா என் கோட்டைக்குள்ள வாழ்ந்துருக்க
உங்க கோட்டைக்கு வரேன், இல்லை இங்க வரேன்.
என் கோட்டைக்குள்ள நான் வாழ்ந்தேன்னு வேண்டான்னு சொல்லல.
இல்ல, இந்த இடத்துக்கு நான் வரேன். நான் இந்த இடத்துக்கு வரேன், உங்க கோட்டைக்கு வரேன்.
என் கோட்டைக்கு நீ வா.
வரேன்.
சரியா? உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா, உனக்கு எதுனா ஒண்ணா, என் கோட்டையை தேடி நீ வா.
சரியா. சரியா. சரியா.
என் கோட்டையில உனக்கு எப்பவுமே நான் அழைப்பு இருக்குல்ல.
சரி சரியா சரி சரியா.
அதனால என் கோட்டைக்கு வா.
சரியா.
என் கோட்டையில உன்னை அழைச்சு நான் சொல்றேன்.
சரியா.
சரியா?
சரியா.
ஐயா, எந்த கோட்டைக்கு வர சொன்னவங்கள? எந்த கோட்டைக்கு வர சொன்னவங்கள?
அவங்க வீடு, அவ அந்த அம்மா வீடு.
வீட்டுலப்பா.
ஆ சரியா.
சரி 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 சரி.
நான் தான் அந்த கோட்டைக்கு போக மாட்டேன்னு உங்களுக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்துருக்கோம்லப்பா.
ஆமா,
என் கோட்டைக்கு தான் அந்த மாவு ஃபர்ஸ்ட் என்னை தேடி வந்தது.
ஆமா,
என் கோட்டையில நான் வாக்கு கொடுத்துட்டேன். ஆனா என் வாக்க நம்பாம அவன் அந்த கோட்டைக்கு போயிட்டான்.
மறுபடியும் எங்க பேர் போறாங்க?
அந்த கோட்டைக்கு போயிட்டு அந்த கோட்டையில வாக்க கேட்டு அந்த கோட்டையில கேட்டெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டான்.
செலவு பண்ணிட்டு வந்துட்டோம்.
பண்ணிட்டு வந்து இப்ப எல்லாம் ப- செலவு பண்ணிட்டு வந்து அவன் உட்கார்ந்திருக்கான். அப்ப நான் கொடுத்த வாக்கு அவனுக்கு பொய்யான வாக்கா இருக்க பார்த்தா நான் வேற இடத்துக்கு போறேன்.
அதான் நம்பிக்கை இல்லையா? அந்த எல்லாம் பொறுத்தா இந்த எல்லாம் போய் பைத்தியம்
கேட்டாங்க.
நீ நம்பாம எப்படி அலைவ நீ? எல்லா கோட்டையிலும் ஒரே ஐயா தானே இருக்கும்.
அதான் நம்பினேன் நானு. அதே இடத்துல ஒரே
நான் உனக்கு என்ன வாக்கு அங்க கொடுத்தேன்? எந்த கோட்டையில இருந்தாலும் நான் என்ன வாக்கு கொடுத்தேன்? உள்ள நான் இருக்கேன், உள்ள என்ன வந்து வேண்டும் தான் சொன்னேன்.
அவ்வளவுதான்.
அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான், அதை கேட்காத.
சரி,
என்ன வந்து வேண்டும் நான் வாக்கு தரேன்னு தான் சொல்லியிருக்கேன்.
சரி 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 சரியா சரியா.
சரியா.
சரி, கண்டிப்பா.
வேற என்ன எனக்கு ஐயா சிவா ஏந்து வா, அப்படி வா.
ஏப்பா, எந்த கோயிலுக்கு வந்துச்சு?
ஆ?
ஐயா எங்க சொன்னாரு?
ஐயா அந்த அம்மா கோட்டையில.
இங்க தான் வர சொல்லு நீ வீடு.
இங்க வந்து அந்த அம்மா கோட்டையில வந்து
ஐயா, அம்மா கூட எல்லாம் ஒண்ணுதான் ஐயா நீ.
இதான் சொல்றேன், அந்த அம்மா கோட்டை.
அது இல்ல உனக்கு நான் சொல்ல உனக்கு புரியுதா?
எல்லாம் இங்கதான். என்னது?
ஆமா, அந்த கோட்டையை தேடி போயிட்டான்.
நான் அங்க போன ஐயா கோட்டை.
அந்த கோட்டை போ-
எதிர்ச்சா ஐயா கோட்டை வீட்டாண்டுல எது இந்த அம்மா வீட்டாண்டு இருக்காங்க. ஐயா
அந்த கோட்டையை போய் அந்த கோட்டையில வேற வாக்கு நடந்து
அங்க போக வேணான்றாங்க உன்னை.
அதுதான் சொல்லிட்டாங்க.
அலங்காரம் பண்ண சொல்லி அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டான்.
அதுதான் சொல்லிட்டாங்க. அது அது சொல்லிட்டாங்க.
சரியா? அவனுக்கு என்ன ஒண்ணா என் கோட்டைக்குள்ள வர சொல்லேன்.
சரி சரி.
அந்த கோட்டைக்கு நீ போக தேவையில்ல.
சரி, சரி
போறியா? உள்ள என்ன வேண்டு. சரியா?
சரியா.
உள்ள போய் என்ன வேண்டுதியா? வேண்டிக்கிட்டு வந்துகிட்டு இரு. எங்கேயும் போய் நீ வாக்கு
நான் என்ன சொன்னா அம்மா கிட்ட பாரு, கோட்டை அந்த கோட்டை அப்படின்னா இங்க வந்துரு. அவ்வளோ அந்த அம்மா கூட வந்துருக்கு. வேற ஒண்ணும் இல்லை விஷயம். புரியுதா? நீ அலைப்போட மனுஷன் அலைப்படாத.
உனக்கு அர்ஜென்ட்டுக்கு என்னை அழைக்கணும், என்னை கேட்கணும்னு நினைச்சா என் கோட்டைக்கு வா.
சரி சரி, கண்டிப்பாங்க.
சரியா? உனக்கு அர்ஜென்ட்டுக்கு எதுவும் வேணுமா? ஐயா எனக்கு இது வேணும், என்னை இது பண்ணுங்கன்னு சொல்லி என் கோட்டைக்கு வா, நான் உனக்கு சொல்றேன்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
நீ அடுத்தவனை கிட்ட பேச்ச கேட்டு நீ பணம் செலவு பண்ண நான் உன்கிட்ட கேட்கல. எனக்கு அலங்காரம் வேணும் நான் கேட்டேனா உன்கிட்ட வந்து?
நீங்க கேட்கலையா?
நான் கேட்கல.
அவங்க
நான் அலங்காரம் கேட்டேனா எனக்கு? உன் நல்ல இடத்து அமைக்கட்டும், அமைச்சதுக்கு அப்புறம் நீ எனக்கு சேட்டுன்னு தான் நான் இருந்தேன். நீ அர்ஜென்ட் பட்டு செஞ்சா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
சரி சரி.
ஆ?
சரி.
நான் எந்த மக்கள்கிட்ட நான் அது வேணும் இது வேணும் நான் கேட்கல. சரியா?
சரி.
நான் மக்களுக்கு வந்து நல்லதுதான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
மக்களா போய் அடுத்தவங்க பேச்ச கேட்டு பண்ண நான் அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
சரியா. சரி.
சரியா?
சரி.
தப்பு நன்றி
தப்பு நடந்துச்சு.
சரியா.
கொஞ்சம் பொறுமையா இரு.
ஆ சரியா.
ஒண்ணு கை கூடி வருது. அது அமர்ந்து வரும்போது நீ பிடி கொடுத்து பேசுனியா அது அமையும்.
சரியா. சரி.
சரியா?
சரியா.
பிடி கொடுத்து பேசி பாருங்க.
சரியா.
பக்கத்துலயே ஒண்ணு அமைத மாதிரி இருக்குது.
சரியா.
சரியா?
சரியா.
ஆ?
சரியா.
மாசத்துல ஒண்ணு அமைத மாதிரி வருது.
சரியா.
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 வாரத விடாம கொஞ்சம் பேசி பாரு.
சரி. சரியா.
சரியா?
சரியா.
பேசி பாரு, நான் அமைச்சு தரேன்.
சரி.
சரியா.
பாய்.
சரி. உடம்புங்களை நல்லா வச்சுக்கணும். பல்லு வர
நான் அப்பப்போ பல்லு வலி பல்லு வலி தெரியாது.
வெயில் ஆஸ்பத்திரி கூட போயிட்டு வந்தோம்.
மண்
சரி சரி.
நான் நாம வாங்கி
டெய்லி வெறும் வயிற்றுல குடிச்சு வா.
சரி.
சரியா?
சரி.
அது கூட என் துளசி பால் ரெண்டை போட்டுக்க.
சரி.
போட்டு குடிச்சு வா.
சரி.
நீனும் அதே மாதிரி இரு. சரியா?
சரி சரி
காலையில வெறும் வயித்துல கவுச்சி எதுவும் தொடக்கூடாது.
சரியா.
சரியா? கவுச்சி தொடாம என் மருந்து எடுக்கணும்.
சரியா.
கவுச்சி தொட்டேன்னா அது குணமா ஆகாது.
சரியா. சரி.
சரியா?
சரியா.
வேற எண்ணெய் நீச்சு அரைக்க கூடாது.
சரியா.
சரியா?
சரி.
சரி. சரி சரி சரி.
ரொம்ப எனக்கு அந்த வீடே ஒரு மாதிரி இருக்கு அம்மா. ஐயா நீ தான் பார்த்து சொல்லணும். நான் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அந்த குழந்தை ஐயா ஐயா உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. அந்த வீடு
அந்த மாவு வீட்டு வாசல்ல ஒண்ணு நிக்குதுப்பா.
ஆ சரி ஐயா.
சரியா? நிக்கிறது அங்க தேவை எதையும் போக விடாம தடுக்கிக்கிட்டு நிக்குது.
சரி ஐயா.
சரியா? அந்த மாவு வீட்டுல எதுவுமே உள்ள நுழையாத அளவுக்கு தடுக்கிக்கிட்டு நிக்குது.
சரி ஐயா. ஆ சரி ஐயா. ஆ ஆ விநாயகர் கோயில் அங்கேயே இருக்குது ஐயா.
சொல்லிய கேட்டுக்கா நின்னுக்கிட்டு நிக்குது. தெய்வத்தை உள்ள உடல் இல்லைங்களா?